அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கடன் பிரச்சனை தீர வீட்டில் செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த உலகத்தில் வாழும் மக்கள் அனைவரும் ஏதேனும் ஒரு வகையில் கடனோடு தான் வாழ்ந்து சகித்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் வரை பெரிய செல்வந்தர்கள் வரை அனைவரும் கடன் தீர வேண்டும் என்றுதான் இறைவனிடம் வேண்டிக் கொண்டு தவிக்கிறார்கள். சாதாரணமான மனிதர்கள் பணத்தால் ஏற்பட்ட கடனை அடைக்க அருள் செய்யும்படி இறைவனை வேண்டுகிறோம். அதே போலத்தான் பெரிய செல்வந்தர்களும் பிறவி கடன் நீங்க வேண்டும் என இறைவனிடம் வேண்டி அவர்களும் தவிக்கிறார்கள். சிலர் கடனை அடைப்பதற்காக கடுமையான முயற்சி செய்வார்கள். ஆனால் எவ்வளவு முயன்றாலும் எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தாலும் அவர்களுடைய கடனை அடைக்க முடியாமல் கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையுடன் தவித்து கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் சில எளிய பரிகாரங்களை செய்து வந்தாலேயே கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற முடியும். அது எப்படி விடுமுறை முடியும் என நீங்கள் நினைக்கலாம். அதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம் ஒரு புரியாத புதிர்தான். இன்றைய காலகட்டத்தில் கடன் வாங்காத மனிதர்களே இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி இருக்கிறது இன்றைய கால சூழ்நிலை. எப்படிப்பட்டவர்கள் வேண்டாலும் இந்த லோன் வாங்கி கொள்ளுங்கள், அது பெற்றுக்கொள்ளுங்கள் என நம்மை மனதை ஏமாற்றி உடனடியாக கடனாளியாக்கி விட்டுகிறார்கள். கடன் வாங்காமல் இருப்பதை வைத்து அளவோடு வாழ வேண்டும் என பெரியோர்கள் சொல்லுவார்கள். ஆனாலும் ஏதேதோ காரணங்களுக்காக கடன் எளிமையாக இன்றைய காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதற்காக வாங்கி விடுகிறோம். அதனால் கடனாளியாகி விடுகிறோம். அது காலப்போக்கில் பெரிதாகி தீராத பெரும் சுமையாகி விடுகிறது. என்ன செய்திருந்தாலும் ஒரு பக்கம் கடன் பெருகி கொண்டே போகிறது என்பதுதான் பலருடைய கவலையாகவே இருக்கிறது. ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடன் அடைத்து இப்படி எல்லா பக்கம் கடன் பெருகிக்கொண்டே போகிறதே என்று கவலைப்படுகிறீர்களா? இதோ அதற்கான பரிகாரத்தை தெய்வீக பலன்களின் எதிரொலியாக சொல்லுகிறோம். ஒருவரது லக்னத்தில் இருந்து ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம் எனப்படும். ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறுக்குடையவர் வலுப்பெற்று இருந்தால் அந்த ஜாதகத்திற்கு பெருத்த கடன் உண்டாகும் என்பதுதான் ஜோதிடத்தில் கூறும் நூறு சதவீதமான உண்மையாகும். மேலும் இதில் எதிரிகளாலும் நோய்களாலும் துன்பப்பட நேரிடும் என்கிறது ஜோதிடம். எனவே கடன் வாங்கும் போது அதிகப்படியான கடன் கொடுக்கும் போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒருவருக்கு இந்த லக்னத்தில் கடன் ஏற்படுகிறது என ஜோதிடர் சொன்னால் அப்பொழுது நீங்கள் கடனாளி ஆகாமல் பணம் வைத்து கொண்டிருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த பணம் நீங்கள் சும்மா வைத்திருந்தால் உடனடியாக கரைந்து போய்விடும். ஆதலால் ஏதேனும் ஒரு வீட்டையோ ஏதேனும் ஒரு சுபகாரியத்தோ செய்து நீங்களே கடனாளியாக மாறிக்கொள்வதுதான் இதனுடைய நிதர்சனமான உண்மையாகும். மேலும் எதிரிகளாலும் நோய்களாலும் துன்பப்பட நேரிடும் என்கிறது ஜோதிடம். எனவே கடன் வாங்கும் போது அதிகப்படியான கடன் கொடுக்கும் போதும் ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டும்.
நல்ல நேரங்களை கணித்த பிறகு கடனை வாங்க வேண்டும் அல்லது திரும்ப கொடுக்க வேண்டும். முடிந்தவரை விளக்கு வைத்த பிறகு கடன் கொடுக்காதீர்கள், வாங்காதீர்கள் என்கிறது மனித ஜோதிடம். முந்தைய வினைகளின் காரணமாக உண்டான கடன் தொல்லைகளிலிருந்து மீள குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக துணை செய்யும். ஆறு பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லை கண்டிப்பாக குதிரை வேகத்தில் குறையும். ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் குலதெய்வ கோயிலுக்கு சென்றும் வர வேண்டும். குலதெய்வம் கோயிலில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாதவர்கள் ஐந்து முழக்கு வைத்து, அதாவது ஐந்து முக விளக்கு வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையிலிட்டு வழிபட வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்கள் முருகப்பெருமானையோ வனபத்திரகாளி அம்மனையோ வழிபடலாம். இப்படி ஒன்பது பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும். அது மட்டுமின்றி வரவேண்டிய கடன் பாக்கி இருந்தாலும் வசூலாகிவிடும். செல்வத்தின் அம்சமான கோமாதாவிற்கு வழிபாடு உங்களை அதிகப்படியாக சேரும். முக்கியமாக கோமாதாவின் வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக கடன் கொடுக்கும். குறிப்பாக செல்வத்தின் அடையாளம் என்னவென்றால் இந்த கோமாதா வழிபாடு மிக சிறப்பு வாய்ந்தது. செல்வத்தின் அம்சமான கோமாதாவின் வழிபாடு உங்களை நிச்சயம் காக்கும். காலையில் விழித்த பசுமாட்டை காண்பது தீர்வு கொடுக்கும். மேலும் ஒரு முறையாவது பசுவுக்கு கீரையும் பழமும் கொடுப்பது நல்லது. திருமகள் உறையும் பசுவின் புன்புறத்தை தொட்டு வணங்குவது செல்வம் வர வழிவகுக்கும். வாங்கிய கடனில் ஒரு பங்கை குளிகை நேரத்தில் அடையுங்கள். நிச்சயம் முழு கடனும் தீரும். அதுபோல குளிகை நேரத்தில் கடனை வாங்காதீர்கள். அடகு வைத்த நகைகள் வீடு வந்ததும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்த பிறகு உபயோகிங்கள். அதுவே உங்களுடைய நல்ல பலனாகும். அடுத்ததாக பரம்பொருள் விநாயகப் பெருமானுடைய வழிபாடு. விநாயகப் பெருமான் என்றாலே கருணை உள்ளம் கொண்டவர். எங்கு இருந்தாலும் அவரை மனதில் நினைத்து கொண்டு ஒரு உருவமாக பிடைத்து அருகம்புல் வைத்து அதனை வழிபட்டு விட்டால் அது உடனடியாக கணபதியாக மாறும். கணபதி என்றாலே கருணையின் கடவுளாகும். கணபதிக்கு அன்றாடம் விளக்கேற்றி வழிபடுங்கள். ஓம் மன ஓம் மகா கணபதியே நமக என கூறி மூன்று முறை தலையில் சூட் மூன்று முறை தலையில் குட்டி கொள்ளுதல் வேண்டும். சதுர்த்தி சஷ்டி நாட்கள் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள். நிச்சயம் கடன் தொல்லையிலிருந்து கண்டிப்பாக விடுபட முடியும். கருணை கடவுள் கணபதியை சதுர்த்தி தினங்கள் வழிபட்டு வந்தால் நீங்கள் இந்த பிறவி மட்டுமல்ல ஏழேழு பிறவியிலும் நீங்கள் செல்வந்தராக வாழக்கூடிய அற்புதமான நிலை உண்டாகும். அடுத்ததாக கால பைரவர் வழிபாடு, ருண விமோச்சன பைரவர் வழிபாடு கட்டாயம் உங்களின் எல்லா கடன்களையும் கண்டிப்பாக தீர்க்க உதவும். அதுபோலத்தான் பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக தீர்க்க உதவும். பஞ்சமி தினங்களில் அம்பிகை எண்ணி விளக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும். வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதியில்லா சிவாலயத்திற்கு தானம் கொடுக்கலாம். அதுவே முயற்சியை திருவினையாக்கும். முக்கியமாக இந்த காலபைரவரை அஷ்டமி நாட்களில் வழிபட்டு வந்தால் விரைவில் உங்களுக்கு கடன் அடையும். முக்கியமாக ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதம் சிறப்பு வாய்ந்தது. சஷ்டி முருகனுக்கும், பரம்பொருள் பிரதோஷ நாட்களில் சிவபெருமானுக்கும், முக்கியமாக முருகப்பெருமான் சஷ்டி, கிருத்திகை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் வழிபடலாம். கணபதியை சஷ்டி நாட்களில் வழிபடலாம். ஏகாதசி நாட்களில் முக்கியமாக விஷ்ணு பெருமானை வழிபடலாம். அதுபோல பைரவருக்கு உகந்த அஷ்டமி நாட்களில் பரம்பொருள் சிவபெருமானின் சுரூபமான பைரவரை வழிபட்டால் அனைத்தும் நல்லபடியாக நடைபெறும். அடுத்ததாக சரபேஸ்வரர் வழிபாடு. வாசி தீர அதாவது வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற திருமீழியல் திருப்பதிகம் வெள்ளிக்கிழமை தோறும் ஆலயத்திற்கு சென்று வாசிக்க கடன் தீரும். திருநாவுக்கரசரால் அருளப்பட்ட இந்த பதிகம் திருச்சேறை என்னும் ஊரில் கோவில் கொடுக்கப்பட்டுள்ள செந்நெறியப்பர் என்னும் சரபேஸ்வரன் மீது பாடப்பட்டதாகும். இந்த தலத்தில் மார்க்கண்டேய முனிவர் ருண விமோச்சன லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து தனது பிறவிக்கடன் நீங்க பெற்று என்பது வரலாறு. பூரி யாவரும் புண்ணிய பொய்க்கூடும் கூறியதாய் அறிவு கூடும் சீரியார் பிறை சேரையுடன் செந்நெறி யார்கென்ற நாவினையே என்னும் பதிகம் மாபெரும் சிறப்பு மிக்கது. செவ்வாய் பகவான் திருவருள் இருந்த கடன் இல்லாத வாழ்க்கை அமையும், விரயச் செலவுகள் குறையும் என்பார்கள். எனவே செவ்வாய் தோறும் செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானை வணங்கி வேண்டிடலாம். சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் என்பார்கள் பெரியோர்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.